எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் ரிஷப ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். 2025 நவம்பர் 24 முதல் 30 வரை, தமிழ் கார்த்திகை 8 முதல் 14ஆம் நாள் வரை ராசி பலன்களை ரிஷபராசி அன்பர்களுக்கு முதல் 7-8 நிமிடத்திலும், அதை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். எனது அன்பு நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் அழுத்தி நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுத்து நான் பதிவிடும் வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும்படி செய்து கொள்ள அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். இந்த வாரம் என்பது ஒரு மிக முக்கியமான வாரமாக உங்களுக்கு அமைகிறது. சனி பகவான் வக்ர நிவர்த்தி என்பது 28/11/2025 இந்த வாரத்தில் நிகழ்கிறது. அதுமோடு மட்டுமல்ல, ராகு பகவானும் சதய நட்சத்திரத்திலே தன்னுடைய பயணத்தை மாற்றுகிறார். ஆகையினால் இப்படி பல நிலைகளில உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய தொடர்ந்து, அதாவது வரக்கூடிய காலம், இன்னும் சில காலத்தில நீங்கள் ஏழரை சனியினுடைய அந்த பிடிக்குள் செல்வீர்கள். அதற்கு முன்பாக உங்களுடைய நிலைகளை சீர் செய்து கொள்ள வேண்டும். ஏழரை சனி காலத்தில எப்படி கஷ்டம் வரும் என்றால், இந்த காலகட்டங்களிலே தெரிந்து தெரியாமலோ உங்கள் உடன் பிறந்தோர், உறவினர், நண்பர், அக்கம் பக்கத்தாரோடு பகைத்துக் கொள்வது, அரசிலே வேலை செய்கிறீர்கள் என்றால் ஏதேனும் ஒரு சிக்கலை தானாகவே ஏற்படுத்திக் கொள்வது என்று வர இருக்கக்கூடிய காலத்திலே அந்த கர்ம வினை பயனுக்கான ஏதேனும் ஒன்றை செய்வதற்கு ஒரு வாய்ப்பை சனி பகவான் நல்குவார். இந்த காலகட்டத்திலே நன்மையை மட்டுமே செய்து நல்ல விஷயங்களை எல்லாம் சேர்த்து வைத்துக் கொண்டு, நல்ல நட்பு, நல்ல உறவுகளை எல்லாம் சேர்த்து வைத்துக் கொண்டு, ஈகோ இவற்றிலிருந்து வெளிவருவது, தான் என்ற விஷயம், நான் தான் இதெல்லாம் செய்ய முடியும் என்று அதிலிருந்து வெளிவருவது சிறப்பை ஏற்படுத்தும். பொதுவிலே இந்த வாரத்தை பொறுத்தவரை செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்து அதிபதி, அது மட்டுமல்ல 7ஆம் இடத்து அதிபதியும் ஆட்சி பெற்று 7ஆம் இடத்திலேயே அமர்ந்து சூரியனோடு இணைந்து அற்புதம், அதிலும் அந்த ரூச்சக யோகம் தருவார். அதனால் இப்போது மெல்லிய ஆற்றலோடு அந்த தலைமை பண்பு என்பது இருக்கும். தைரியமாக விஷயங்களை செய்து நல்ல விஷயங்களை செய்து வெற்றி பெற வேண்டும். செவ்வாய் மற்றும் ராகு எப்படி தொடர்பு கொள்கிறது என்றால், செவ்வாயினுடைய 4ஆம் பார்வை ராகுவின் மீது இருக்கிறது. ஆகையினால் தொழில் சார்ந்த விஷயங்களில, நிலம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டு இருக்கிறீர்கள் என்றால் ஒரு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் ஏதேனும் கோபம், கைகலப்பு போன்ற விஷயங்களில் ஈடுபட்டீர்கள் என்றால் அதற்கான சிக்கலும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. உங்களுடைய குழந்தைகளின் நலம் அற்புதமாக இருக்கும். புதன் மற்றும் சுக்கிரன் வாரத்தினுடைய துவக்கத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு சங்க யோகத்தில் அமைகிறது. சுக்கிரன் தொடர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு முகப்பொலிவு, சந்தோஷம் மற்றும் தைரியமாக எதையும் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. புதன், குரு, சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலைகளில, அதாவது சுபர்கள் இருக்கக்கூடிய உபஜய ஸ்தானத்திலே சுபர்கள் அமைவது என்பது அற்புதமான ஒரு தன லாபத்தை, நினைத்ததை விட சற்று கூடுதலான ஒரு தன லாபத்தை தரக்கூடிய, ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். செவ்வாய் புதன் வியாழன், திங்கள் முதல் சற்று செவ்வாய் புதன் வியாழன் வரை சற்று தடை தாமதம் போன்று இருந்தாலும் கூட வாரத்தினுடைய கடைசி பகுதி வெள்ளி சனி ஞாயிறு மகிழ்ச்சியோடு நினைத்த விஷயங்களை சாதிக்கக்கூடிய அமைப்பை தரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் வாரம் முழுக்கவே இந்த குரு சந்திரன் தொடர்பு கொள்ளும் போது குரு பகவான் அவர் இருக்கும் நிலையிலிருந்து சந்திரனை பார்க்கும் போது அற்புதமாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் நிலையில அந்த கஜகேசரி யோகம் என்பது ஏற்படுகிறது. உச்சம் பெற்றிருக்கக்கூடிய குருவினுடைய உச்சம் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை சந்திரன் மீது செவ்வாய் புதன் ஆகிய நாட்களிலே ஆகையினால் தொழில் சார்ந்த இடங்களிலே ஒரு அதிர்ஷ்டம் நிச்சயமாக காத்திருக்கும். தேவையில்லாமல் பிரச்சனை, அதாவது ஒரு தேவையில்லாத ஒரு பேச்சு, தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாமல் நன்மை சார்ந்த விஷயங்களில் ஈடுபடும் போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். வாரம் முழுக்க நிச்சயமாக இந்த ரூச்சக யோகம் என்பது பயன் தரும். வாரத்தினுடைய அந்த வெள்ளி சனிக்கிழமைகளில் சுக்கிரன் மற்றும் புதன் நிலைகளை பார்க்கும்போது அற்புதமான சாமர யோகம். அதனால் மாணவர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. தொடர் முயற்சியில அவர்கள் மாணவர்கள் நல்ல வெற்றியை பெற முடியும். திருலோச்சன யோகத்தினுடைய சிறப்பு நிச்சயமாக எதிரிகளை வென்று சொத்து சேர்ப்பது, நல்ல அறிவு திறமையோடு ஒரு வேலையை முடிப்பது, அச்சீவ்மெண்ட், வெற்றி மட்டுமல்ல ஒரு சாதனையும் செய்து படைக்கக்கூடிய, செய்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பை எல்லாம் உங்களுக்கு இந்த வாரம் தருகிறது. இந்த வாரத்தை பொறுத்தவரை கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களிலே பிறந்திருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. வேலையில ஏதேனும் ஒரு பதவி உயர்வு, நீண்ட நெடுநாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல விஷயம், இவையெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. வாழ்க்கை துணையோடு வாழ்க்கை துணையினுடைய நன்மை உங்களுடைய நன்மையும் சேர்ந்து நல்ல அமைப்புகளை தரக்கூடிய ஜொலிக்கும் விஷயங்கள், தங்கம் நகை போன்றை வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. புதிய முயற்சிகள் எல்லாம் சற்று கைவிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை சீர் செய்யக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போது வெற்றி என்பது இருக்கும். ரோஹிணி நட்சத்திரம், உணர்ச்சி வசப்படாமல் இந்த வாரத்தை நீங்கள் செயல்படுத்தும் போது, நல்ல ஆலோசனையோடு செயல்படுத்தும் போது, ஆசை தேவை, இலக்கு தேவை. ஆனால் அது பேராசையாக உரிமை இல்லாத விஷயம், உழைப்பில்லை உரிமை இல்லை இல்லாத, இது இரண்டும் இல்லாத விஷயத்திற்கு ஆசைப்படாமல் இருக்கும்போது எதுவானாலும் வெற்றி என்பது இருக்கும். நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையரோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். புதிய விஷயங்கள் துவங்குவது, புதிய வீடு, வாகனம், புதிய லேப்டாப், புதிய செல்போன், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். எது நினைத்தாலும் வாரத்தினுடைய அந்த கடைசி நாட்களில வெள்ளி சனி ஞாயிறுல உங்களுக்கு கைவரக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இது நாள் வரை வாழ்க்கை துணையோடோ இல்லறத்திலோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களோடோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சற்று விலகும். அது மட்டுமல்லாமல் எதையுமே சற்று தைரியமாக நீங்கள் முன்னின்று சாதிக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு இந்த ரூச்சக யோக செவ்வாய் தருவார். ஆனால் வாரத்தினுடைய துவக்கம் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை காலையிலேயே சூரியன் உதயமாவதற்கு முன்பாகவே சந்திராஷ்டமம் முடிந்து விடுகிறது. ஆகையினால் அதில் பிரச்சனை ஒன்றும் இல்லை. தொடர்ந்து இறை வழிபாடு, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, விநாயகர் வழிபாடு, சுக்கிரனுக்கான வழிபாடு, சனிக்கிழமைகளிலே மற்றும் வியாழக்கிழமைகளிலே இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் சென்று வழிபாடு செய்வது, இவையெல்லாம் உங்களுக்கு ஏற்றத்தை தரும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு உக்ர தெய்வ அம்மன் சன்னிதானங்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு, அதுவும் ராகுகால வேளையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது வெற்றியை நிச்சயமாக தரும். இந்த வாரத்தில் உடல் நலத்தை பொறுத்தவரை குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நல குறைவு என்ற செய்தி என்பது ஒரு செலவை தரும், ஒரு மன கஷ்டத்தை தரும், ஒரு அழுத்தத்தை தரும். ஆகையினால் குடும்பத்திலே வயது முதிர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்றால் சற்று கூடுதல் அக்கறையோடு நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். பழைய நட்பு, பழைய உறவுகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் இருக்கக்கூடிய வேலை சற்று பின்தங்கலாம். ஆகையினால் நட்பு உறவுகளை சந்திக்கும் போது இருக்கக்கூடிய வேலைகள் தடைபடாமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். முக்கியமாக பெரியவரை மதித்து நடக்க வேண்டும். இந்த வாரம் முழுக்க தேவையில்லாத வெளி பயணங்கள், இரவு நேரங்களில வெளியே வீட்டை விட்டு தேவையில்லாமல் வெளியே தங்குவது, இவையெல்லாம் குடும்பத்திற்குள் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. ஆகையினால் பெற்றோரோ பெரியோரோ வாழ்க்கை துணையோ அல்லது உங்களுடைய குழந்தைகளோ உங்களை திட்டக்கூடிய அல்லது கண்டிக்கக்கூடிய சூழ்நிலை நீங்களே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. இதனால் ஒரு மனக்கசப்பு ஏற்படக்கூடிய விஷயத்தை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். உங்களுடைய இந்த ரிஷப ராசியை பொறுத்தவரை சனி பகவான் 11ஆம் வீட்டில் இப்போது முழு பலத்துடன், அவர் வக்கரமும் நீங்கி முழு பலத்துடன் வார கடைசியிலே துவங்கும் போது இதுவரை நீங்கள் தொழிலோ வேலையோ வியாபாரத்திலோ பட்ட கஷ்டத்துக்கு லாபம் இல்லை என்று நினைத்த விஷயங்கள் எல்லாம் இப்போது வெற்றியாய் மாறக்கூடிய அமைப்பு. உங்களுடைய சிறப்புகள் இப்போது உங்களுக்கு பண பயனாக நீங்கள் விரும்பும்படியாக மாறக்கூடிய அமைப்புகளில் இந்த வாரம் ஒரு சிறப்பான வாரமாக இருக்கிறது. ஆகையினால் நன்மை நிச்சயமாக இருக்கும் என்பதை புரிந்து அதற்கேற்ப செயல்பட வேண்டும். ஆணவம் கன்மம் மாயையிலிருந்து வெளியே வந்து எல்லோரையும் அரவணைத்து செல்லும் போது தான் என்ற அந்த நிலையிலிருந்து விலகி இருக்கும் போது வருங்காலம் வசந்தமாகும். மீண்டும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்கின்றேன், ஏற்கனவே ஒரு பதிவு தந்திருக்கிறேன். ரிஷபராசிக்கு கிட்டத்தட்ட ஒரே ஒரு சேனல்ல 6 லட்சம் பேர் பார்த்திருக்கிறார்கள். மற்ற சில சேனல்களை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 15-20 லட்சம் பேர் பார்த்திருக்கிறார்கள். வரக்கூடிய 2032 வரை எப்படி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும், அதற்கு இப்போது எப்படி இருக்க வேண்டும் என்று அந்த பதிவை நீங்கள் காணலாம். இங்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனிலும் உங்களுக்கு அந்த பதிவை நான் தருகின்றேன். அன்பு நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களே, தெய்வ பக்தியோடு பெரியோரை மதித்து பொறுமையாக உங்களுக்கு வரவேண்டிய விஷயத்தை, உரிமையான விஷயத்தை நிலைநாட்டி செயல்படும் போது இந்த வார துவக்கத்திலே சற்று தடை தாமதம் இருந்தாலும் வாரத்தினுடைய மைய பகுதிக்கு பின்பாக வெற்றி நிச்சயம், தொட்டது துலங்கும், சந்தோஷம் நிலைக்கும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு நேயர்களே, இந்த வாரம் கலியுகம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 8 திங்கட்கிழமை நவம்பர் 24 2025 துவங்கி விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 14 ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 30 2025 முடிவடைகிறது. சந்திரன் நவம்பர் 24 திங்கட்கிழமையில தனுசு ராசியில இருப்பார். சனி பகவானுடைய பார்வை பிடியில் இருப்பார். சந்திரன் நவம்பர் 25, 26, 27 மகர ராசியில குரு பார்வை பெற்று ஹம்ச குருவினோடு கஜகேசரியில அற்புதங்களை தரக்கூடிய சந்திரனாக இருப்பார். சந்திரன் நவம்பர் 28, 29 கும்ப ராசியில ராகுவோடு இருப்பார். இது ஒரு கிரக நிலை போன்றது, சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ராசியாக இருந்தாலும் பேச்சில ஆண் பெண் உறவில பேச்சு, புறம் பேசுவது, கேலி நக்கல் செய்வது இவற்றை தவிர்ப்பது நல்லது. சந்திரன் நவம்பர் 30, அதாவது டிசம்பர் மாதம் 2 வரை கூட சொல்லலாம், மீன ராசியில சனி பகவானோடு இணைந்து புனர்ப்பு யோகத்தில இருப்பார். இதுவும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 8 திங்கட்கிழமை நவம்பர் 24 2025 திதி 9:22 PM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. பூராடம் நட்சத்திரம் 9:53 வரை, அதன் பிறகு உத்திராடம். திங்கட்கிழமை அன்று வாஸ்து நாள் கிடையாது. வாஸ்து செய்தால் நன்மைகளும் தராது. இறை காரியங்களிலே உங்களை ஆட்படுத்திக் கொள்வது சிறப்பு. குறிப்பாக அம்மனுக்கான பூஜை செய்வது, கௌரி விரதம், குறிப்பாக இலந்தை பழத்தை வைத்து விரதம் இருப்பது வெற்றி. ஏனென்றால் இந்த நாளுக்கே பத்ரி கௌரி விரதம் என்று பெயர். அம்பாளுக்கு நிவேதனம் செய்வது, இலந்தை பழத்தை நிவேதனம் செய்வது சிறப்பு. அது மட்டுமல்லாமல் இது சதுர்த்தி என்ற காரணத்தினால் விநாயகர் வழிபாடு வேற்றத்தை தரும். இறை வழிபாடு உங்களுக்கு சிறப்புகளை ஏற்படுத்தும். அடுத்தது கார்த்திகை 9 செவ்வாய்க்கிழமை நவம்பர் 25 2025 10:57 PM வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. உத்திராடம் நட்சத்திரம் 11:57 PM வரை இரவு வரை இருக்கிறது. பிறகு திருவோணம் நட்சத்திரம். இந்த நாள் முழுவதும் பிரபல அரிஷ்ட யோகம். நாக பஞ்சமியாக நாகதோஷம், ராகு கேது தோஷங்கள் இருக்கிறது என்றால் அதற்கான பூஜை வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்து புதன்கிழமை கார்த்திகை 10 நவம்பர் 26 2025 12:02 AM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. திருவோணம் நட்சத்திரம் 1:32 AM வரை, அதன் பிறகு அவிட்டம்.
ஆகையினால் இரவு 1:33 வரை சித்தயோகம். கரிநாள் என்றாலும் நல்ல காரியங்கள் எல்லாவற்றையும் செய்யலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். ஆகையினால் இந்த புதன்கிழமையிலும் நல்ல காரியங்கள் செய்யலாம். இந்த சஷ்டி சம்பக சஷ்டி என்று சொல்லப்படும் முருகன் வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். ஸ்ரவண விரதம், ஏனென்றால் ஸ்ரவணம் திருவோண நட்சத்திரம் அன்று பெருமாளை வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய ஏற்றம், தனலாபம், பொன்பொருள் வீட்டில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பை இவையெல்லாம் தரும். கல்வி நலன் பெற மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால், இல்லத்திலே படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறீர்கள் என்றால், இந்த நாளன்று லக்ஷ்மி ஹயகிரிவருக்கான பூஜை செய்வது கல்வி நலன் ஏற்படுத்தும். இந்த நாள் ருது சாந்தி செய்ய, திருமணம் நிச்சயம் செய்ய, விஷ்ணு பலி, பெயர் வைக்க, சோறூட்ட, வீடு கட்ட, பயிர் தொழில் செய்ய, புதிய வாகனங்களை வாங்குவதற்காக சென்று பார்க்க, இவற்றிற்கெல்லாம் ஏற்ற நாளாக இருக்கிறது. அடுத்தது வியாழக்கிழமை கார்த்திகை 11 நவம்பர் 27 2025 12:30 AM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. அவிட்டம் நட்சத்திரம் 2:32 AM வரை, அதன் பிறகு சதய நட்சத்திரம். இரவு 2:32 வரை சித்தயோகம், முழு சுப முகூர்த்த நாள். சூரிய விரதம், சூரிய வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள். சூரிய தோஷ நிவர்த்திக்கான பூஜைகள், சூரியனுக்காக பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது, சிவப்பு மலர், சிவப்பு வஸ்திரங்களை எல்லாம் சூரியனுக்கு வைத்து வழிபாடு செய்வது வெற்றியை தரும். சப்தமி மிக பெரும் அற்புதங்களை தரும். பல சப்தமி, அதாவது பல நன்மைகளை தரக்கூடிய சப்தமியாக இந்த சப்தமி நாள் என்று வியாழக்கிழமை என்று சூரியன் வழிபாடு ஏற்றத்தை தரும். அது மட்டுமல்லாமல் இந்த நாளில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறது, வம்பு வழக்கு இருக்கிறது என்றால் பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வதற்கு, அது குடும்பத்திற்குள்ளோ குடும்பத்திற்கு வெளியிலோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசி தீர்த்து கொள்ள ஏற்ற நாளாக இருக்கிறது. திருமணத்திற்கான விஷயங்களுக்கு ஏதேனும் செய்வதற்கு, மாங்கல்யம் செய்ய, இல்லை என்றால் திருமணத்திற்காக மண்டபம் பார்த்து அட்வான்ஸ் தருவதற்கு கூட இது ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை கார்த்திகை 12 நவம்பர் 28 12:15 AM வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. சதயம் நட்சத்திரம் 2:49 AM வரை, பிறகு பூரட்டாதி. நாள் முழுவதும் சித்தயோகம். ஆனால் கரணம் திதி இந்த இவையெல்லாம் சரியில்லை. ஆகையினாலே சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. துர்க்கையம்மனுக்கான வழிபாடு துர்காஷ்டமி. அனைத்து தெய்வ காரியங்களும் செய்யலாம். அடுத்தது சனிக்கிழமை கார்த்திகை 13 நவம்பர் 29 11:15 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. பூரட்டாதி நட்சத்திரம் 2:22 AM வரை, அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். மரணயோகம் இரவு 2:22 வரை, அதன் பிறகு சித்த யோகம். பிரளய கல்பாதி இன்று முதல் 3 நாட்கள், அதாவது இன்று துவங்கி 3 நாட்கள், இன்று துவங்கி என்றால் சனிக்கிழமை நவம்பர் 29 துவங்கி 3 நாட்கள் மழை, நன்றாக மழை பொழியும் என்று எதிர்பார்க்கலாம். லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது இந்த நாளுக்கான ஏற்றதாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை 14 நவம்பர் 30 9:29 PM வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. உத்திரட்டாதி நட்சத்திரம் 1:10 AM வரை, பிறகு ரேவதி நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம். இறைவனுக்கான வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. பொதுவில் தசமி நன்மைகளை தரும். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில பல பஞ்சாங்கங்களை பார்க்கும்போது சுப முகூர்த்தமாக தரப்பட்டிருக்கும். ஆகையினால் தவிர்க்க முடியாத நல்ல காரியங்களை செய்யலாம். மற்றவற்றை தவிர்ப்பது, தவிர்க்க முடிந்த விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. எனது அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.